கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சந்திரகலா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் கார்த்தி நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லாமல் இருக்க மாட்டான். அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முந்திக்கணும், அக்கா கிட்டே வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி வச்சிடணும். அக்கா நான் உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்திரகலா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா இது ஏதோ வந்து கேடித்தனமாக ஏதோ நம்ம முன்கூட்டியே வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தானே தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? எனக்கும் அப்படி தான் தெரியுது. சரி வேடிக்கையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து மயில் வாங்கணுமோ நம்ம கார்த்தியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்திரகலாவை என்னடா நக்கலாக பார்க்குறீங்களா, நிச்சயம் வந்து நான் உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சந்திரகலா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து நக்கலாக சிரிச்சுட்டே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா நான் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ இப்படிப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். கார்த்தி எப்படி இருந்தாலும் வந்து என் மேலே வந்து பழி போட்டு இல்லை வேறு யாரும் என் மேலே பழி போட்டா நீ நம்புவியாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து சுலம்பம், என்ன சொல்லும்போம் இவங்க வந்து இப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இதுதான் கேட்க போகிறாங்கன்னு எனக்கு இன்னமும் நல்லா தெரியும். இப்போ பாருங்களேன் அதுக்கு சாமுண்டேஸ்வரி வந்து என்ன சொல்லுவாங்கன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? ஆ தெரியுமே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்லுவாங்க? நான் உன்னை எப்போதும் நம்புவேங்கிற மாதிரி தான் சாமுண்டேஸ்வரி வந்து பேசுவாங்க. அப்படியா சொல்கிறேன், சரி பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கும்போது அதே மாதிரி தான் நான் உன்னை எப்போதும் வந்து நம்புவேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சிலம்பம், நீ சொல்கிற மாதிரியே சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ இந்த குடும்பத்துக்காக வந்து எவ்வளோ தியாகம்லாம் பண்ணியிருக்க, அது எல்லாமே வந்து எனக்கு தெரியும். சிவனாண்டி வந்து உனக்கு கணவனாக வந்து இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு வந்து எதிரிங்கிறனால நீ அவனை விட்டு விலகி வந்திருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது யார் உன்னை பற்றி சொன்னாலும் சத்தியமாக நான் வந்து நம்ப போகிறதே இல்லை, தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிக்கா, எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ இந்த குடும்பத்துக்காக வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து விட்டு கொடுத்துருக்க, அது என்னால் என்றைக்குமே வந்து மறக்க முடியாதுங்கிற மாதிரி சந்திரகலாவை வந்து உயர்வாக வந்து வச்சு பேசிட்டு அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. என்னடா பாத்தியா, நீ எதுவும் வத்தி வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீ எதுவும் என்னை பற்றி சொல்லணும்னு நினச்சாலும் உன்னால் முடியாது. அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் தான் இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி முன்னாடி வந்து நக்கல் அடித்து பேசுகிற மாதிரி பேசணுன்னா கார்த்தியும் அந்த இடத்துல மயில் வாங்கணுமும் ஜோடியாக வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னப்பா அது இவங்க இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏய் நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மயில் வாங்கினதுக்கிட்ட நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமா, எதுக்குங்க நீங்களாம் வந்து இவங்க முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள், நான் சின்னதாக சொல்லி முடிச்சிடுறேன். சரி சிலம்பம், நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்குது, நீ ஏன் இந்த சீனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி மயில் வாங்கின வந்து விட்டு கொடுக்குறாங்க. உடனே கார்த்தி வந்து பேசுகிறாங்க, நேற்று நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு படம் பார்த்தோம், எப்பேற்பட்ட படம் தெரியுமா, அதை வந்து முதல்ல சொல்கிறேன். இதே மாதிரி தான் வந்து அக்காவுக்கு விஸ்வாசியாக இருக்கிற தங்கச்சி வந்து ரொம்ப வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அக்காக்கே தெரியாமல் நேத்தி அவங்க அவங்க ஹஸ்பண்டை வந்து பார்க்கறதுக்காக வந்து வெளியில் போயிருக்காங்களாம். இந்த விஷயம் யாருக்குன்னு தெரியாமல் அவங்க மாட்டுக்கு வந்து சாதுரியமாக வந்து திட்டம் போடுறதாங்க நினச்சி அவங்க வசமாக வந்து சிக்கிட்டாங்களாம். இது கூட தெரியாமல் காலையில் எந்திரிச்சு அவங்க அக்கா கிட்ட வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்களாம். அந்த கதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மயில் வாங்கினதுக்கிட்ட கேட்கும்போது, ஆமாம் ஆமாம், இந்த கதையெல்லாம் இப்போ கூட வந்து முகத்தெரிய நம்மளால் கிழிக்க முடியும். இருப்பினும் நம்ம வந்து ஐயோ பாவம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். திருப்பி இதே மாதிரி சிலம்பம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, இந்த குடும்பத்துக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன, இந்த வீட்டை விட்டு துரத்திட வேண்டியதாங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாங்கணும் வேறு லெவலில் மாதம் இருந்துச்சு ஏங்கிற மாதிரி கத்துறாங்க. அத்தை இது மாதிரிலாம் கத்தி வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க சரிங்களா. இங்கே சிலம்பம் இருக்காப்புல, சிலம்பத்துக்கு மீறி எதுவுமே வந்து செய்ய முடியாது, பார்த்துக்கங்க. வா கார்த்தி, நம்ம எதுக்கு வெட்டி அவங்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டேன்னு சொல்லி நமக்கு 1000 வேலை இருக்குது, எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. வா அடுத்த இதுக்கு விஷயத்துக்கு வந்து கண்டுபிடிக்க போவோம், இதுலேயே வந்து சுற்றிட்டு இருக்க முடியுமா மற்றவங்க மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மயில் வாங்கின நக்கல் அடித்து பேசிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. இவெல்லாம் என்ன கிண்டல் அடித்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, யாருக்கும் தெரியாமல் தானே போனோம். ஆனால் கடைசியில் இவன் வீடியோ ஆதாரம் எடுக்கிறனால தான் மயில் வாங்கின வந்து நக்கலாக வந்து யோசிக்கிறான் போல இருக்குது. என்ன ஏதுன்னு முதல்ல வந்து பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சந்திரலேகா.